யார் யாருக்கு பழி வாங்கணும்னு எண்ணம் இருக்குதோ, நம்ம இரவுல சொல்லணும், கடவுளே இன்னார் எனக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் அவங்கள மன்னிக்கணும்னு எனக்கு தோணுது, மன்னிக்க கஷ்டமா இருக்குது, அதனால இறைவா என்னுடைய பகைமையை உமது கரத்தில் ஒப்படைக்கிறேன் என்று நீங்க படுக்கைக்கு செல்லும் பொழுது இரவிலே உங்களுடைய ஆன்மா அந்த பகை உணர்வை எடுத்துட்டு எங்க போகும்? விண்ணகத்திற்கு செல்லும். அங்கே இருக்கிற வானதூதர்களும் புனிதர்களும் ஆஹ் இறைவனது மன்னிப்பு பாருங்க, இயேசு சிலுவையிலேயே தன்னுடைய எதிரிகளை மன்னித்தார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பை உங்களுடைய பகை உணர்வுக்குள் அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக செலுத்தும். அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு நாலு சதவிகிதம், அஞ்சு சதவிகிதம் அல்லது மூணு சதவீதம் அல்லது குறைந்தது ஒரு சதவிகிதமாவது அந்த கோபம், அந்த பகை உணர்வு என்னாகும், அது ஒரு இரக்க உணர்வாக மாறும். சில நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களால் மன்னிக்க முடியும். ஆகவே அந்த யுங் சொல்லுவது போன்று ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, உங்களுக்கு என்னென்னலாம் நிறைவேறாத தேவைகள் இருக்கின்றதோ, எதெதெல்லாம் முடியாத காரியங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் இறைவனது கரத்திலே நீங்கள் ஒப்படைக்கும் பொழுது, நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மேல் உலகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய செக்ரட்டரியாக இருப்பார்கள், உங்களுக்கு உதவியாளர்களாக இருந்து உங்களை கண்டிப்பாக நல்ல மனிதர்களாக புனிதர்களாக மாற்றுவார்கள்.